ஹாய்ங்க, குட் நைட்டுங்க. டைம் ஆகிடுச்சு. இன்றைக்கி சண்டேல ஒர்க் ரொம்பங்க. நித்திய கல்யாணி பூவும் டிசம்பர் பூவும் ஒரே கலருங்க. சேம் ரெண்டுமே ஒரே கலர், எந்த டிஃப்ரெண்ட்டுமே கண்டுபிடிக்க முடியல. ஒரே ஒரு குட்டி டிஃப்ரெண்ட்டுங்க. நித்திய கல்யாணி பூவில் ஒயிட் கலரில் டாட் இருக்குது, டிசம்பர் பூவில் டாட் இல்லை, அவ்வளோதான். மற்றபடி சேம் ஒரே மாதிரி தான். டிசம்பர் பூ ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கலர். எனக்கு பார்க்குறக்கே அப்படியே ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்தது. ரொம்ப நாள் நான் தேடிட்டு இருந்த ஒரு கலர் ஃப்ளார் இப்போ என் கண்ணு முன்னாடி இருக்கே அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப குஷி. கட்டிங்ஸ் எல்லாம் நான் கேட்டு வாங்கிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பி. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாசம் தான், அடுக்கு பிளாசமுங்க. இது வந்து பிளாசம்னு சொல்கிறதா இல்லை ரோஸுன்னு சொல்கிறதானே தெரியல. நிஜமாவே நம்ம பறித்து வச்சுட்டு போனால் ரோஸுன்னு தான் சொல்லுவாங்க, பிளாசம்னு சொல்லவே மாட்டாங்க. இது அவ்வளோ அழகாக இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இது சும்மா அதை நார்மலாக அழகுக்கு வைப்போம்லங்க வீட்டு வாசல், அதுதான். பேர் என்னன்னு தெரியலிங்க, தயவு செஞ்சு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது கூட தெரியலையா அப்படின்னு திட்டாதீங்க, கொஞ்சம் கற்றுக்கிறேன், அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு சங்குப்பூ. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. நான் நிறைய பேர் சொல்லும்போது நான் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நான் அதை கண்ட்ரோலும் நான் பண்ணிப்பேன். நீங்கள் நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணி பார்த்து இவ்வளோ க்ளோஸாக கேட்குறீங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.